ஹாய், வணக்கம் உறவுகளே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்டக் ஆகுது ஏன்னு தெரியல என் செல்லு. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் போடுங்க. மெசேஜ் பண்ணுங்க. கமெண்ட் கொடுங்க. இனிய காலை வணக்கம். MMJ channel வாங்க. காலை வணக்கம். ஹாய் பொன்ராஜா, பொன்ராஜ் ஃபஸ்ட்டு லைக்கா? ரொம்ப நன்றி, நன்றி. லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஹாய் சொல்லியிருக்காங்க. எஸ் பொன்ராஜ், கரெக்டாக பேர் கரெக்டா? கரெக்டாக பாண்டிராஜா, பாண்டிராஜன், பாண்டிய ராஜாவா? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டாச்சு. நேற்று சிக்கன் குழம்பு வச்சுருந்தேன்னா அதை வச்சுட்டு இன்னைக்கு காலைல சப்பாத்தி. சப்பாத்தி நேற்று என் வீட்டுக்காரர் ஒரு சமையல் ஆர்டருக்கு போயிருந்தாரா, அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க சப்பாத்தி. அதை ஹாட் பாக்ஸில் வச்சுட்டு சூடு பண்ணி சாப்பிட்டாச்சு. சிக்கன் குழம்பு சப்பாத்தி காலையிலேயே நீங்கள் சாப்பிட்டாச்சு. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா?
நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குது அக்கா. ஆமா, நோட்டிஃபிகேஷன் வராதுப்பா. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டாச்சு. Tamil tips life style Tamil sister hi சொல்லியிருக்காங்க. ஹாய் சிஸ்டர், ஹாய், காலை வணக்கம். நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குது. வரும் வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. 1 மந்த் வெயிட் பண்ணுங்க, அப்போ தான் வரும் நோட்டிஃபிகேஷன். நீங்கள் சாப்பிட்டீங்களா பிரியதர்ஷினி? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்துட்டு இப்போ எதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது ஒரு விஷயங்களை பற்றி பேசினா தானே உங்களுக்கும் புரியும். உங்கள் யூடியூப் சேலரி, என்னோட யூடியூப் சேலரி வந்துட்டு கட் ஆயிடுச்சு. இப்போ கட் ஆகிருக்கு, மானிட்டேஷன் கேன்சல் ஆகிருக்கு. ஆனால் எடுத்திருக்கேன், சரிங்களா? வந்துட்டு யூடியூப்பை பொறுத்தளவில் நான் சொல்கிறேன். ஹாய், காலை வணக்கம். விருதுநகர் பாண்டியராஜ். பாண்டியராஜ், உங்களுக்கு நான் லைக் போட்டாச்சு. ரொம்ப நன்றி, நன்றி லைக் போட்டதுக்கு. என் பேர் விமலா. விமலா சிஸ்டர், ஓகே. நான் பேசுறது உங்களுக்கு தெளிவாக கேட்குதா என்னன்னு தெரியல. யூடியூப்பை பொறுத்த அளவில் வந்துட்டு ஹாய். நேற்று எனக்கு ஒரு கமாண்ட் வந்துருந்துச்சு. என்ன கமாண்ட்னு பார்த்தீங்கன்னா, சகோ சகோவா சகோ, உங்கள் பேர் சரோவா சகோவா? ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய். வந்துட்டு அது என்னது, நம்ம நீ எத்தனை பேரை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு வந்துட்டு ஒரு கமாண்ட் வந்திருக்கு. அதுக்கடுத்து அந்த கமாண்டுக்கு நான் பதில் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நான் எத்தனை பேரை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சிருக்கேன், அந்த அவங்களுக்கு வந்துட்டு 68,000 ஃபாலோவர் இருக்காங்க, சரிங்களா? 68,000. முன்னாடி வந்துட்டு அந்த சேனலில் வந்துட்டு அது ஒரு லேடிஸ் போட்டால் தான் இருந்துச்சு. முன்னாடி வந்துட்டு நம்ம சேனலில் வந்துட்டு இப்போ இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எவ்வளோ ஃபாலோ, யாரை ஃபாலோ பண்ணுறோம், அவங்க நம்ம யாரை ஃபாலோ பண்ணுறோம், அவங்க நம்மளை யாரை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியும். கன்னிகா சபு, கன்னிகா, கன்னிகா கரெக்டா? அப்போ வந்துட்டு தெரியும், சரிங்களா? யூடியூப்லேயும் இப்போ புதுசாக வந்து வந்துருச்சு. எத்தனை பேரை நம்ம சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு தெரியும், சரிங்களா? யூடியூப்ல வந்துட்டு இப்போ புதுசாக வந்திருக்கு. நீங்கள் எவ்வளோ பேர் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுருக்காங்க, நம்ம இருந்தாங்க அப்படின்னா 60,000 பேர் யார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சேனல் வச்சிருந்தாலும் சரி, சேனல் அம்மு வேர்ல்டு செல்வராஜ் அண்ணா வாங்க அப்படி வந்து நம்மளுக்கு வந்து தெரியும். இப்போ புதுசாக வந்து வந்திருக்கு.
வந்திருக்கு வந்திருக்கு. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. அந்த மாதிரி வந்திருக்குல்ல. அவங்க வந்து கேட்குறாங்கல்ல, 68,000 பேர் அவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. எல்லாமே ஒரு ஐடியிலேருந்து தானே பண்ணுவாங்க. இதே நான் அவங்க கிட்ட கேட்குறேன், அவங்க 68,000 பேரை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சிருக்காங்களா சொல்லுங்க பார்ப்போம். ம் சிஸ், எனக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் வந்திருக்கு. இப்போதான் என் பேஜில் வாட்ச் அவர் காட்டம். என்ன மானிட்டேஷன் நீங்கள் பண்ணினதுக்கப்புறம் ரீயூஸ்டு கண்டென்ட் வந்துச்சா? ஏன்னா மானிட்டேஷன் பண்ணும்போது தான் ரீயூஸ்டு கண்டென்ட் வந்து நமக்கு காட்டுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மானிட்டேஷன் ஆயிருந்துச்சுன்னா ரீயூஸ்டு கண்டென்ட் வந்துச்சு அப்படின்னா மானிட்டேஷனை கேன்சல் பண்ணி விட்டுருப்பாங்க. அது வந்துட்டு சில பேர் யூடியூப்ல வந்து தப்பாகவே பண்ணுவாங்க. யூடியூபே சிலது தெரியாமல் பண்ணும், யூடியூப் தெரிஞ்சும் சிலது பண்ணும், சரிங்களா? அதனால வந்துட்டு அவங்க கொடுத்த டேட்டில் தான் நம்ம பண்ண முடியும். செல்வராஜ் அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க அம்முக்கு. அம்முக்கு வந்து செல்வராஜ் அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் மாற்றி வணக்கம் சொல்லிட்டாங்க. லைக் பண்ணாதவங்க லைக். மணி சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? அதுதான் என்னோட கேள்வி. நீங்கள் 68,000 பேர் வந்துட்டு உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அப்படின்னா, நீங்கள் 68,000 பேர் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு 68,000 பேர் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுருப்பீங்களா? சொல்லுங்க பார்ப்போம். சகோ, என்னோட அக்கௌண்ட் வந்து பிளாக் ஆயிடுச்சு, டெலீட் பண்ணிட்டேன். என்ன, எந்த அக்கௌண்ட் பிளாக் ஆயிடுச்சு, டெலீட் பண்ணிட்டீங்க? இதை அப்போ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கீங்களா? ஒரு விஷயத்த யூடியூப் வந்து திரும்ப திரும்ப ஒரு வாட்டி சொல்லும், ரெண்டு வாட்டி சொல்லும், மூணு வாட்டி சொல்லும். ஒரு யூடியூப் சேனல் வச்சு நீங்கள் நடத்துறீங்க அப்படின்னா ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி, மூணு வாட்டி சொல்லும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு நான்கு நாகு கன்னிகா life style. Okay okay. Monetisation first apply பண்ணினேன். வாட்ச் அவர். ஏ.